அதுல எவனாவது முன்னுக்கு வந்துட்டா, நல்ல பவர்ல இருந்துட்டா, கோட்டு சூட்டு போட்டா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டா உங்களால பொறுத்துக்க முடியாது. நான் ஒண்ணும் இல்லாத வந்தா திரும்பி போனா மரம் வெட்டுவேன், பழம் பறிப்பேன், மாடு மாதிரி உழைக்கிறேன், இழைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட்டு போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா. அது உன்னால பொறுத்துக்க முடியலன்னா சாவுடா.
இப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்கிறோம்னா அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். இப்போ நான் கேள்வி கேட்கிறேன், மற்ற எந்த ஆட்சியிலும் இல்லாமல் இந்த ஆட்சியில் மத ரீதியான நம்பிக்கைகள் அதிகமாக வளர்த்திருக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு நான் விரும்புறேன்னு வச்சுக்கேன். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கேள்விக்கு நேரடியான பதில் வரவே வராது. இதற்கு ஒரு பொய்யை உருவாக்குவாங்க. இதுக்கு ஒரு பொய்யை உருவாக்கி நான் கேள்வி கேட்டவன் என்னையே தப்புன்னு சொல்லுவாங்க. இவன் தப்பு, இவன் தப்பான மனநிலையில பேசுறான், இங்க இருக்கிற ஒரு அரசை குற்றம் சாட்டுவதற்கு தான் இவர்களோட வேலை. அப்புறம் வந்து இங்க இருக்கிற வந்து இந்த அரசை, இங்க இருக்கிற வந்து இந்த கூட்டணியை, இங்க இருக்கிற வந்து சமூக நீதி அமைப்புல நாங்க வந்து ஒரு குந்தகம் செய்வதற்கு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான மதிப்பீடை கருத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் தொடர்ந்து முயற்சிப்பார்கள். ஆனா நேர்மையா உங்களால பதில் சொல்ல முடியுமா அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.